எனக்கு கிடைத்த தலைப்பு இது எனக்கு உடனே கிடைச்சிடல. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஏற்பட்ட அவமானங்கள், துயரங்கள், தன்னம்பிக்கை இழப்பு, சுய முன்னேற்றத்தை பற்றின அறிவில்லாதது, இதெல்லாம் தாண்டி ஒவ்வொன்றையும் தேடி தேடி கண்டுபிடிச்சி கிடைச்சது தான் கடைசியாக கிடைச்ச வெற்றி. நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது, அதை நோக்கி பயணம் பண்ணிட்டு தான் இருக்கேன்னு சொல்ல முடியும். வெற்றி அடைஞ்சிட்டேன்னு நான் சொன்னேன்னா அதோட நின்றுட்டேன்னு அர்த்தம். அதோட கண்டிப்பாக என்னுடைய பயணம் வந்து நின்றுச்சு, என்னுடைய வேகம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற நாள் வந்து பேர் தான் வெற்றின்னு சொல்லலாம். நான் ஒரு நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போயிருக்கிறேன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வெற்றிங்கிறது போர் இந்த மாதிரி விஷயங்களை வந்ததா என்னமோ தெரியல. எனக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக இந்த நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருக்கிறேங்கிறது வந்து ஒரு வெற்றியாக சொல்லலாமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. வெற்றியோட ஒரு படிநிலை தான் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஏன்னா நம்ம நம்மளுடைய இறப்பு நிலை வரைக்குமே நம்மளுடைய சாதனைகள் தொடரணும்னா இந்த வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நினைக்கக்கூடாது. திரும்ப வந்த பாதைகளை நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓடுறதுக்கான உத்வேகம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால வெற்றி அடைஞ்சிட்டே நம்ம சொல்லிட்டோம்னா அன்னைக்கே நம்ம வந்து சோர்ந்து உட்கார்ந்துட்டோம், இல்லைன்னா போதுங்கிற திருப்தி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். போதுங்கிற எண்ணம் வந்து நம்ம பண்ற செலவுகள்லையும் இதில் தான் இருக்கணும். சிந்தனையிலையோ உழைப்புலையோ அதில் வந்து போதுங்கிற எண்ணம் இருந்தாவே அதுக்கு மாற்று பெயர் வெற்றின்னு கூட சொல்லலாம். விளையாட்டுல வந்து வெற்றி தோல்வி சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி பெற்றேன்னு சொல்லக்கூடாது. சொன்னோம்னா சோர்ந்துட்டோம்னு அர்த்தம் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்னை வெற்றி பெற்றதா சொல்ற என் நண்பர்கள் இதெல்லாம் பார்த்து நான் பெருமைப்படுறேன் சில நேரங்கள் அந்த வெற்றிங்கிற வார்த்தை கேட்டு. இதோட என்னோட இதை நிறைவேற்றுகிறேன். வந்த நண்பர்கள் எல்லாத்துக்கும் நன்றி. சந்திச்சதுல எல்லாத்துக்கும் நன்றி.